அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு பதிவில் நாம் இந்த ஒரு திக்ரை ஒரு முறை ஓதணும் அப்படின்னா இருபது லட்சம் நன்மை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அது என்ன திக்ரு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, யார் ஒருத்தவங்க லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அஹதன் ஸ்வமதன் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் அப்படிங்கிற இந்த திக்ரை ஒரு முறை ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹு தாலா இருபது லட்சம் நன்மைகளை தரான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இந்த ஒரு அறிவிப்பை அப்துல்லாஹ் இப்னு அபி அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிச்சிருக்காங்க. தப்ரானி நூலில் இடம்பெற்றிருக்கு. இந்த ஒரு திக்ரு நம்ம ஒரு முறை ஓதுறதுனால இருபது லட்சம் நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இன்ஷா அல்லாஹ் நம்மளால் முடிஞ்ச வரையும் அதிகமாக ஓதுறோம் அப்படின்னா அதிகமான நன்மைகளை தரக்கூடியதாக இருக்குது. இன்னும் இந்த ஒரு திக்ரு குறைவான நேரத்தில் எளிமையாக ஓதக்கூடியதாகவும் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் நாமளும் இந்த திக்ரை அதிக அதிகமாக ஓதி அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் நாம் அனைவரையும் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர தஹவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.